அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது 108 பாதங்களில் கிரகங்கள் நின்ற பலன் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை அன்றைக்கி ஓப்பன் பண்ணோம். அதில் 5 நட்சத்திரத்துக்கு தான் சொல்ல முடியுது. அடுத்து இன்றைக்கி ஒரு 5 நட்சத்திரத்திற்கு சொல்கிறேன். பார்த்து பலன் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அது சாதகமாக இருந்தால் நன்றாக பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்தால் என்ன சொல்கிறாங்க பிரபஞ்சம் பிரபஞ்சம் அதன் சித்திரம், பிரபஞ்சம் அதன் சித்திரம், மகரிஷிகள் அவர்களின் மகுடம், பெரிய அளவில் உள்ள குண்டலினி பேரானந்தம். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நமக்கு பிரபஞ்சத்தோடைய உண்மையான ஒரு சொரூபம் தெரிய ஆரம்பிச்சிடும். பெரிய அளவில் என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு ஒரு தீர்க்கமான அறிவு இருக்கும். எனக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது, ஓரளவு எனக்கு பிரபஞ்சத்தோடைய ரகசியம் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்திலே ஒரு கிரகம் இருக்கிறது. அந்த கிரகம் என்ன சொல்கிறான்னா இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியம் எனக்கு ஓரளவு நம்ம பெரிய என்ன லெவலுக்கு வரலைனாலும் பிரபஞ்சத்தோடைய ரகசியம் தெரியும். இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியம் தெரிஞ்ச பிறகு நமக்கு ஒரு பேரானந்தம் இருக்கிறது. நமக்கு எல்லாம் தெரியும். நம்ம என்ன சொல்கிறோன்னா நமக்கு ஒரு இறையருள் இருக்கிறது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் உங்களுக்கு இருந்தால் அந்த கிரகம் அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தை கொடுக்கிறதா என்று சொன்னால் இருக்குது என்று தெரிந்த பிறகு நீங்கள் என்ன சொல்கிறான்னா அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தை இயக்குங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல லக்ஸுரிஸ்க்கு வருவீங்க. திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கனவுகள் வரும், பதவி வரும், அறியாமை அதிகம் உண்டு, வஞ்சகமில்லாத மனுஷன் அப்படிம்பாங்க. கனவுகள் வரும், பதவி வரும், அறியாமை அதிகம் உண்டு, வஞ்சமில்லாத ஒரு மனிதனாக இருப்பான். எங்கள் வீட்டில் திருவாதிரை நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் ஒரு குழந்தை இருக்கிறது. பதவியை அடைந்து விட்டது. உண்மை. ஆதாரம் நமக்கு சொல்லியிருக்கோம், அங்கே இருக்குது. சில நேரங்களில் அறியாமையே பேசும். அம்மான்னா அம்மா கூட தான் சண்டை போடும், அம்மா கூட பயங்கரமாக ஃபைட் பண்ணும். நம்ம கூப்பிட்டு சொல்ல, அம்மா முக்கியமான ஆளுடா, அப்படி பேசக்கூடாதுன்னா, இல்லைப்பா அப்படிங்க, இல்லைப்பா அப்புறம் அந்த அந்த அறியாமை. தாய்னா யார்? தாய்னா ஒரு பொக்கிஷம். தாய் வந்து ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வீட்டுக்கு போகிறோம் சின்ன வயசில், தாய் இல்லைன்னா ஏதோ வந்து ஒரு சூனியமாக இருக்கும். சரி, தாய்க்கு பிறகு தாரோம், வீட்டுக்கு போகிறோம், பொண்டாட்டி இல்லைன்னு வைங்க, ஏதோ சுடுகாடு மாதிரி இருக்கும். இதை நான் உண்மையாக உணர்ந்து சொல்லுகிறேன். அதனால் யாருமே பொண்டாட்டியை வந்து என்ன சொல்கிறான்னா, கோமாளியாக கூட இருக்கட்டும், கேனையாக கூட இருக்கட்டும், அவள் நமக்கு வந்தவள், அப்படி தான் இருப்பாங்க, சரி விடு அப்படின்ட்டு நீங்கள் போங்க. அது ஒரு பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் என்ன சொல்கிறான்னா, திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் கனவுகள் வரும், பதவி வரும், அறியாமை வரும். அறியாமை அதிகமாக இருக்கும், வஞ்சகம் இல்லாத ஒரு எண்ணம் இருக்கும். அதற்கடுத்து திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அரசன், செங்கோல் செலுத்துதல், சக்தி சொரூபம், மந்திர சக்தி, கேசரி யோகம் அப்படிங்கிற. எந்த கிரகம் இருந்தாலும் அது கொடுக்கும் அப்படின்ட்டான். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம 108 பாதத்துக்குள்ளே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அந்த திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அரசன், செங்கோல் செலுத்துதல், சக்தியின் சொரூபம், மந்திர சக்தி, கேசரி யோகம் வரும் அப்படிங்கிறான். பயன்படுத்துங்க. எந்தாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. எனக்கு 2 கிரகம் இருக்குது, எனக்கு ஒரு கிரகம் இருக்குது, என்னுடைய குழந்தைக்கு ஒரு கிரகம் இருக்குது. நான் அதை வந்து என்ன சொல்கிறேன்னா, பிரபஞ்ச சக்தி வந்து எனக்கு நன்றாக தெரியுது. நன்றாக தெரியும்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தெரியும். என்னுடைய குழந்தையை பற்றி எனக்கு தெரியும். பதவி உயர்ந்த பதவியில் இருக்கிறது. அந்த உயர்ந்த பதவி எப்படி கிடையாது, அந்த திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் போய் பிறந்துருச்சு.
இதில் சாஃப்ட்வேரில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த திருக்கணிதத்தில் வந்து கணிச்சவன் பூரா வந்து என்ன சொல்கிறான்னா, ஐயையோ உன் பிள்ளை 1ஆம் பாதத்தில் பிறந்துருச்சுன்னா போங்கடா என்னங்கடா வந்து என்ன சொல்கிறான்னா, அதாவது என்ன சொல்கிறான்னா, பேசிக்கலி நீங்கள் மாற்றினீங்கன்னா உங்களுடைய கிரக சொரூபமே மாறி போயிடும். அப்போ அந்த கிரக சொரூபமே மாறி போயிருச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் யார் என்பதே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் ஆதிகால சாஃப்ட்வேரை நம்புங்க. இப்போ இருக்கிற சாஃப்ட்வேரை வந்து என்ன சொல்கிறான்னா எனக்கு அவ்வளோதானத்துக்கு உசிதம் இல்லை. அதற்கடுத்து திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அரசி. திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் எங்கள் வீட்டில் வந்து ஒரு நபர் இருக்கிறார். அரசி, ராணியின் ஆட்சி. சாவியெல்லாம் அங்கே தான் இருக்கு. சாவி அங்கே தான் இருக்கு, நம்ம கையில் கிடையாது. சிறந்த விஷயம் மற்றும் படைப்பாற்றல். பட்ட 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 பட்டன்னு ஒரு வேலையை வந்து என்ன சொன்னோம்னா 10 நிமிஷம் முடிச்சாச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். இதை பெருமைக்காகலாம் சொல்லலை. ஏன்னா இயற்கை கொடுத்த சக்தி. நம்மெல்லாம் வந்து என்ன சொன்ன, நம்ம சக்தி கிடையாது. நம்ம வந்து அந்த இயற்கை வந்து இந்த நட்சத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு கிரகம் இருந்தால் அவர்கள் அப்படி இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அதை நம்ம அப்ளை பண்ணுறோம். அப்படியே இருக்குங்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அது நமக்கு பிடிக்காத ஆளாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கு தான் ஆகணும். அப்போ திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அரசி, ராணியின் ஆட்சி. திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் உடையதோ அதில் அங்கே வந்து அது கிங்கி தான், அதை மாற்ற முடியாது. சிறந்த விஷயம் மற்றும் படைப்பாற்றல்லாம் இருக்கும் அப்படிங்கிறான். உண்மை. நீங்களும் பரிச்சித்து பாருங்கள். அதுக்கடுத்து புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் யார், 1ஆம் பாதத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் இளவரசன் ஆட்சி, இளவரசனுடைய ஆட்சி, ரத்ன சிம்மாசனம், கிரீடம் அப்படிங்கிறான். அப்போ புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நன்மையாக சொல்லப்படுகிறது. இளவரசன் ஆட்சி, ரத்தன சிம்மாசனம், கிரீடம் என்று சொல்லப்படுகிறது. பரீட்சித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கடுத்து என்ன சொன்ன, திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தனி மனித ஆட்சி, துவேச குணம். புனர்பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் தனி மனித ஆட்சி, துவேச குணம், சுயநலம் இருக்கும் அப்படிங்கிறான்.
சிரஞ்சீவி, சிரஞ்சீவி அப்படின்னா நீண்ட ஆயுள்னு அர்த்தம். சுயேட்சையான வந்து ஒரு மனநிலை அவர்களிடம் இருக்கும். அதில் ஒரு கிரகம் இருந்தால். அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சக்தி வாய்ந்த பலம், சக்தி வாய்ந்த பலம், அரசாட்சி, சரணாகதி, அடைக்கலம், மந்திர சக்தி. திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மந்திர சக்தி கிடைக்கும் இருக்கான். உங்களுக்கு யாருக்காவது புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை இயக்குங்கள், மந்திர சக்தி கிடைக்கும் அப்படின்ட்டான். பயன்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் பிறந்தால் ராமரின் குணம், அரசாட்சி தன்மை, இரண்டு நிலை ஆட்சி, இரண்டு நிலை ஆட்சி, ஜெயம் அடைதல், அழியாத தன்மை அப்படிங்கிறான். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் உடையதாக வருகிறதோ அந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 3 வித எண்ணங்களின் ஆட்சி, சிந்தனை, பாதங்களில் ராஜ கிரீடங்கள் என்பதால் பதவி இழந்த தன்மைக்கு சமமாய் கருத வேண்டும். அதாவது பாதங்களில் ராஜ கிரீடங்கள் என்பதால் பதவி இழந்த தன்மைக்கு சமமாய் கருத வேண்டும். அப்போ பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சிறப்பில்லை என்று சொல்லியிருக்கிறது. பரீட்சித்து பாருங்கள். அதற்கடுத்து பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம் 8 திசைகளின் வெற்றி, அஷ்டமாசித்தி, அஷ்டமாசித்தி கிடைக்கும். முருகனின் கல்யாணம், முருகனின் கல்யாணம், 4 விதமான துறைகளின் அரசாட்சி ஐஸ்வர்யம். அப்போ பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால், பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து 8 திசைகளின் வெற்றி, அஷ்டமாசித்தி, முருகனின் கல்யாணம், 4 விதமான துறைகளின் அரசாட்சி ஐஸ்வர்யம் அப்படின்றதான் நன்மையாக சொல்லப்பட்டுள்ளது. பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் வீரத்திற்கு உரிய பாதம். பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் வீரத்திற்கு உரிய பாதம். 5 வகைகளில் அரசாட்சி செய்யும் தன்மை, ராஜவசியம் பண்ணக்கூடிய தன்மை, மந்திர வித்தை, அரசாங்க அனுகூலம் கிடைக்கும் அப்படின்ட்டுருக்கான். அப்போ பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நன்மையாக சொல்லப்பட்டுள்ளது. அது எந்த கிரகம் உங்களுக்கு இருக்கிறது என்பதை பார்த்து நீங்கள் அதை பயன்படுத்துங்கள். பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ரசவாதத்தன்மை, மந்திர வித்தை, சக்தி மாயாஜால வித்தை, 6 வித உணர்வு அப்படிங்கிறான். அப்போ நன்மையாக சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் உங்களுடைய பாதசாரத்தை எடுத்து பார்த்து இப்படி இருக்கிறதா என்று பாருங்கள். அதுக்கடுத்து ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகம் இருந்தால் 7 விதமான அரசாட்சி, சௌபாக்கியம், வேண்டிய செல்வம், மன திருப்தி இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். பரிசித்து பாருங்கள். ஆயில்ய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 8 விதமான ஆட்சித்தன்மை, 2 வகை சந்தோஷம், பரம்பொருளை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். எந்த கிரகம் உங்களுக்கு இருக்கிறது என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம், பூச நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 9 விதமான அரசாட்சி தன்மை குணம், சிவபத்தினி, பிறர் வகையில் பெரிய ஆபத்து. அதாவது பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், ஆயிலிய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 9 விதமான அரசாட்சி தன்மை குணம், சிவபத்தினி அப்படிங்கிறான். பிறர் வகையில் பெரிய ஆபத்தை இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கொடுக்கும் அப்படிங்கிறான். கவனமாக இருங்கள் உங்களுக்கு இருந்தால். அதுக்கடுத்து ஆயிலிய நட்சத்திரம் 4ஆம் பாதம் 10 விதமான சிந்தனை, அரசாட்சி, உயர்ந்த பதவி, அறிவின் சிகரம் என்று சொல்கிறார்கள். அப்போ இந்த 4ஆம் பாதத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அது சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது என்ன சொல்கிறான்னா நன்மை இருக்கிறதா என்பதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதற்கடுத்து மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் 1ஆம் பாதம் அரசனின் குணம், விரும்பும் ஆகாரம், பூர்ணச்சந்திரன், அதன் குளிர்ச்சியான ஒளி கிடைக்கும். மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதில் சந்திரன் இருந்தாலும் ஓகே தான், அரசனின் குணம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கிறது. விரும்பும் ஆகாரம் இருக்கிறது, பூர்ணமான சந்திரன், அதன் குளிர்ச்சியான ஒளி, இதை நம்ம வீட்டிலே இருக்கிறது. அந்த நபர் அவர் விரும்பினதை தான் சாப்பிடுவார், அவராக ரெடி பண்ணிடுவார். நம்ம போய் ரெடி பண்ணி கொடுக்கணும் இல்லை. ஏதோ அது அவர் காலேஜில் படிக்கும்போது எப்படியோ ஒரு இது கற்றுருக்கிறார், அவர் நினைச்சதை டகடன்னு ஸ்டவ்வை பற்ற வைக்க டகடன்னு எடுத்து மாடிக்கு போயிட்டு இதை நம்ம வீட்டில் இருக்கிறதுனால இது வந்து ஓ கரெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அரசனின் குணம் இருக்கும். ஆமாம், அந்த வீடு ஒரு ஒரு மக நட்சத்திரத்தில் ஒரு முதல் பாதத்தில் ஒரு ஒரு கிரகம் இருந்தாலோ அந்த வீடு அவங்க கண்ட்ரோல் இருக்கும். அப்போ வந்து என்ன சொன்ன, பூசண மக நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் பெண் அரசி, பெண் அரசி தாகம் தீர்க்கும் பாத்திரம். மக நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் பெண் அரசிக்கு சமமான அந்தஸ்துடைய கிரகமாக அது இருக்கும். தாகம் தீர்க்கிற ஒரு பாத்திரமாக இருக்கும். ரெண்டு வித அம்சம் பாம்பு குணம் இருக்கும். ரெண்டு விதமான அம்சம் பாம்பு குணம் இருக்கும் அப்படிங்கிறான். பரிசித்து பாருங்கள். மக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இளவரச குணம், தெய்வத்தின் கருணை ஆற்றல் உள்ள பாதம் அந்த 3ஆம் பாதம். அதில் ஒரு கிரகம் இருந்தால் அது அப்படியே மாறும், நன்றாக இருக்கும். மக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தீர்க்கமான தரிசனம், அமிர்தத்தன்மை, தனி மனிதத்தன்மை, தனிமை விரும்பி அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் இந்த மாதிரி இருந்து அந்த மாதிரி அந்த கிரக ஆதிபத்தியமுடைய கட்டங்கள் உங்களுக்கு அப்படி இருக்கிறதா, உங்கள் வீட்டில் அப்படி குழந்தைகள் அந்த மாதிரி எதுவும் இருந்தால் அப்படி இருக்கிறதா என்பதை நீங்கள் வந்து பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக அப்படி இருக்க வேண்டும் என்று தான் என்னுடைய ஆசை. ஏன்னா எல்லாமே நல்லது தான் சொல்லியிருக்கு. ஒரு சில கருத்துக்களை தவிர எல்லாமே நல்லது சொல்லியிருக்கு. அப்படி நாம் எதாமே நல்லதாகவே நினைப்போமே. எனக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்டதை சொல்லியிருக்கு, நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும், மனைவிக்கு நல்லாயிருக்கும், பிள்ளைகளுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு வந்து என்ன சொல்கிறான்னா, அப்படியே நம்ம அந்த அந்த ஆதிபத்தியமுடைய ஒரு அமைப்புக்கு போய்விட்டால் என்ன நடக்கும்? வெற்றி கிடைத்துவிடும். ஓகே, அதனால் வந்து என்ன சொன்னால், இதை பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக 108 பாதங்களில் கிரகங்கள் நின்ற பலன் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போதைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 40 பாதங்களுக்கு சொல்லியிருக்கு. முதல்ல 20 பாதத்துக்கு சொல்லியாச்சு, 5 நட்சத்திரத்துக்கு 5 4 20. இப்போ 5 பாதத்துக்கு 5 நட்சத்திரத்துக்கு 5 4 20, மொத்தம் 40 பாதங்களுக்கு சொல்லியிருக்கு. அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இன்னும் உங்களுக்கு 11வது நட்சத்திரம் பூரத்திலிருந்து ஒவ்வொன்றா சொல்லி முடிச்சிருவோம். கண்டிப்பாக எல்லாத்தையும் குறித்து வச்சுக்கிடுங்க. நீங்களும் அதை பரீட்சித்து மற்றவர்களுக்கு அப்படி இருக்குதான்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து கிடைக்கிறக்கரிய ஒரு பொக்கிஷம். ஒரு காலத்தில் எழுதி வச்சுருந்தோம்.
எழுதி இந்த பார்த்தீங்கன்னா எழுத்துத்தான் அன்றைய எழுதியது இன்றைக்கு நமக்கு சம்பாத்தியமாக வருகிறது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் எல்லாரும் நன்றாக இருக்க இறைவனிடம் வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBalajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.